Welcome back to Syed View and welcome back to another vlog. So guys, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நானும் ரொம்பவே நல்லா இருக்கிறேன். இப்போ மணியை வந்து பார்த்தீங்கன்னாக்கா கரெக்டாக நாலரைன்னு நினைக்கிறேன். நாலு இருபத்தி ஒன்று ஆகுது. இப்போ நான் வந்து என்ன பண்ணிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னாக்கா, தோட்டத்தில் தண்ணி விட்டுக்கிட்டு இருக்கேன் கைஸ். பேரிச்சம்பழம் இப்போ வந்து பேரிச்சம்பழம் வந்து நல்லா காய்ச்சிருக்குது, மேலே பூ வச்சிருக்குது. இப்போ நான் அதை வந்து நான் காட்டுறேன் உங்களுக்கு, சரிங்களா? பேக்கப்லாம் போட்டு அந்த இதை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்கணும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆன் பண்ணிங்க ட்ரைங் அப்படின்னு சொல்லிட்டு அப்போ தான் நம்ம போடுற வீடியோ ஒவ்வொரு தடவையும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும், சரிங்களா? சரி, ஓகே. நம்ம ஒலிவு மரம் இருக்குது, அதுக்கப்புறம் டேட்ஸ் மரம் இருக்குது, அதெல்லாம் பார்ப்போம். இன்றைக்கி வந்து வேலை எதுவுமே வரலைங்க. காலையிலேருந்து சும்மா தான் இருக்கிறேன். தூங்கி எழுந்திரிச்சேன். நல்லா தூக்கம், சரியான தூக்கம் தூங்கி எழுந்திரிச்சிருக்குது. ஆனால் பார்க்குற வேலையை நான் கரெக்டாக பார்த்துருவேன், சரிங்களா? பார்த்துட்டு நான் அந்த இருக்கிற டயத்தில் பார்த்து தூங்கி எழுந்திரிச்சிக்கிறது, வேலை வராத டயத்தில் அந்த டயத்தில் வந்து தூங்குனா தான் தூங்குற முடியும், சரிங்களா? சரி, ஓகே. அப்படியே பேக்கப்லாம் போட்டு காட்டுற பாருங்க. நம்ம முகமது அலி பாயும் வந்திருக்காப்புல. அலியார் அலியார் பாய் என்ன செய்யுது? ஆ, வீட்டுக்கு பெயிண்ட்லாம் அடிச்சிருக்கு காகல கலான்னு. யாரு நீங்களா? பாருங்க, இதான் வந்து பேரிச்சம்பழம் காய். இப்படி தான் வரும் ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில், சரிங்களா? அப்படியே ஒலிவு காய் மாதிரியே இருக்கு. அதுக்கப்புறம் வந்து லைட்டாக செவப்பட்டிக்கு, அதுக்கப்புறம் நல்லா செவப்பட்டுச்சு நமக்கு வந்து நல்லா காய் தரும். இந்த காய் வந்து பார்த்திங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. ஏன்னா இது வந்து சிவப்பு பழம், சரிங்களா? அது வந்து பார்த்திங்கன்னா அது வந்து மஞ்சள் பழம். மஞ்சள் பழம் நல்லா இருக்குது. பட் டேஸ்ட் எது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னாக்கா நமக்கு இந்த சிவப்பு பழம் தான் நல்லா டேஸ்ட் கொடுக்கும். மரம் வந்து பார்த்திங்கன்னா சின்ன மரம். நான் வரும்போது எப்படி தெரியுமா இருந்துச்சு இந்த மரம்? இவ்வளோ இருந்துச்சு, இங்கே இருந்துச்சு நான் வரும்போது. அதுக்கப்புறம் அப்படியே பெருசாகி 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 இப்போ இவ்வளோ தூரத்தில் வந்து நிற்கிறாங்க. நமக்கு மேலே வளர்ந்து போயிட்டாங்க. ஆமாம், இந்த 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 மரத்தை பிடுங்கி போடணும். இந்த மரம்லாம் இந்த இந்த மரம் கிடையாது, இந்த செடி இதுவும் மரமாக தான் வளரும். வளர்கிறதுக்குள்ளே பிடுங்கிறேன், அது தேவையில்லாத ஒன்று. அலிபாய் உட்காந்து சாட் பண்ணிக்கிட்டு இருக்காப்புல ஃபேஸ்புக்கில், இன்ஸ்டாகிராமில் சாட் பண்ணுறியே.
இன்ஸ்டாகிராம் இல்லை, ஃபேஸ்புக்கும் இல்லை, இல்லை வாட்ஸ்அப்.
இவர் தாங்க நம்ம வந்து தோட்டத்தில் வந்து, அதாவது வந்து பார்த்திங்கன்னா வெளிப்புறம், சரிங்களா? ரோட்டுக்கு அப்படியே ஓரத்தில் இருக்குது. ஓசை இழுத்து கொண்டு வந்து அப்படியே போட்டு அப்படியே தண்ணி பிடிச்சிக்கிட்டு இருப்பேன். ரோட்டில் அப்படியே வண்டி வசதியெல்லாம் போய்கிட்டு இருக்கேன், அப்படியே பார்த்துக்கிட்டு இருப்போம், சரிங்களா? சரி, இன்னும் கொஞ்சம் நேரத்தில் வந்து ஏதாவது ஃபோன் வரும், முதலாளி அங்கேயும் வெளில எல்லாம் போவாங்க. அப்போ அந்த டயத்தில் பார்த்துட்டு அப்படியே வெளில கிளம்ப வேண்டியதாங்க சார். அல்கூருக்கு நேற்றே போயிட்டு வந்துட்டேன். அல்கூர்னா ராஸ்லஃபான்.
ராஸ் லஃபான் அதுலேயே லாஸ்ட்டு கேஸ் எடுக்கிற ஏரியா.
அதான் அதான்.
ம் சரிங்க, அப்படியே தண்ணியை பிடிச்சிட்டு அப்படியே போவோம். நான் வந்து இப்போ வந்து என்ன சொல்ல வரேன்னாக்கா, இப்போ இன்றைக்கி ஒரு மூணு பேர் மெயில் பண்ணியிருந்தீங்க. அவங்களுக்கு வந்து கரெக்டான நான் பதில் கொடுத்தேனா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். நம்ம ஃப்ரெண்டோடைய நம்பர் தான் நான் உங்களுக்கு கொடுத்தது. அவர் பேர் ஃபைசுலு. அவர் வந்து அவரும் நம்மளை மாதிரி ஹவுஸ் டிரைவர் தான். அவர் தான் வந்து விசா பிஸ்னஸ் இதெல்லாம் வந்து பண்ணிக்கிட்டு இருக்காப்புல. அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இமோ வாட்ஸ்அப் மெசேஜ் மட்டும்தான். இமோவில் கால் பண்ணிக்கிங்க, வாட்ஸ்அப்பில் மெசேஜ் மட்டும் பண்ணிங்க, வாட்ஸ்அப் கால் பண்ணாதீங்க. ஏன்னா கத்தாரில் வாட்ஸ்அப் காலு இல்லை, ஓகேவா? வாட்ஸ்அப் காலை பேன் பண்ணி வச்சுருக்காங்க. அதனால் வாட்ஸ்அப்பில் கால் பண்ணாக்கா எடுக்க மாட்டார் அவர். மெசேஜ் மட்டும் பண்ணி என்ன ஏதுன்னு விசாரிச்சுக்கோங்க, சரிங்களா? ஓகே அலிபாய், நீங்கள் எதுவும் சொல்ல விரும்புகிறீங்களா?
நான் ஒன்றும் சொல்லல.
ஆ
யாரா வாங்கிட்டு வந்து வச்சுட்டு வைக்கிறீங்களோ?
ஆ
யாரா வாங்கிட்டு வந்து வைக்கிறீங்களோ?
ஆமாம் ஆமாம், இறம் முன்னாடி வாங்கினது அப்படியே இருந்துச்சு, அப்படியே எடுத்துக்கிட்டு இதெல்லாம் இதெல்லாம் இருக்குது, குதிரைவாலி அது இது எல்லாம் நிறைய இருக்குது.
அதான் அதான். நவதானியம்.
நவதானியம். தோட்டத்தில் தண்ணி விட்டு முடிச்சாச்சு. முடிச்சுட்டு அப்படியே ரூமில் போயிட்டு கொஞ்சம் நேரம் உட்காருவோமே அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு உட்காந்துருந்தேன். கரெக்டாக முதலாளியம்மா ஃபோன் அடித்தாங்க. ஃபோன் அடித்து செய்து என்கிட்ட பேப்பர் இருக்குது, நீ பேனாவை எடுத்துக்கிட்டு வெளியில் வான்னு சொன்னாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு பேனாவை எடுத்துகிட்டு வெளில போனேன். அப்போ அவங்க பேப்பரு ரெண்டு துண்டாக வெட்டி கொண்டு வந்தாங்க. ஒன்று அரபியில் எழுதி வச்சுருந்தாங்க. என்கிட்ட என்கிட்ட ஒரு து ஒரு துண்டு பேப்பர் கொடுத்து நான் சொல்கிறத இதில் எழுது, தமிழ் இதில் உன்னுடைய இதில் இருந்தாலும் சரி இங்கிலீஷில் எழுதுனாலும் சரி அப்படின்னு சொன்னாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுங்கள் அப்படின்னு சொன்னால், அதை ரெண்டு பக்கமாக எழுதணும், ஒன்று உனக்கு ஒன்று பாய்க்கு அப்படின்னு. என்ன எதுவும் சொத்து கித்து எழுதி கொடுக்குறாங்களோ நமக்கு அப்படின்னு நினச்சிட்டு சரி சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு எழுதுனேன். பார்த்தா ஜாத்தரு, அதுக்கப்புறம் ஜைத்தூனு, ஜைத்தூன் காய் இருக்குல்ல அது, இந்த மாதிரி இதுகள்லாம் வந்து வாங்கிட்டு வர சொல்லியிருக்காங்க. அதான் இப்போ வாங்குறதுக்கு இப்போ நான் வந்து தோஹாவுக்கு போய்கிட்டு இருக்கிறேன் கைஸ். இப்போ போகிறதுக்கு முன்னாடி நம்ம அங்கே இப்போ அவங்களுக்கு வந்து நம்ம வந்து ஃபோன் பண்ணி ஆர்டர் கொடுத்துட்டோம்னாக்கா போன உடனே வாங்கிட்டு வர்றது மாதிரி இருக்குது. அப்போ வந்து ஜாத்தர் எட்டு, ஜைத்தூன் காய் வந்து அரை கிலோ, அதுக்கப்புறம் ஃப்ரெஷ் குபூஷ் வந்து ஹம்சாரியா. அது அப்படியே அரபியில் சொன்னோம்னாக்கா ஜாத்தர் தமானியா, ஜைத்தூன் நூஸ் கிலோ, ஹுபூஸ் ஃப்ரெஷ், ஃப்ரெஷ்ஷுன்னு சொல்கிறாங்க, குபூஸ் ஃப்ரெஷ் ஹம்சாரியா பஸ். இப்போ நம்ம வந்து அவங்களுக்கு இப்போ ஃபோன் அடிப்போம் சைதா பேக்கரிக்கு, ஓகேங்களா? சைதா பேக்கரி ஸ்பீக்கரில் போடுறேன், உங்களுக்கு கேட்குதா என்னமோ தெரியல, ஓகே பார்ப்போம்.
الو، السلام عليكم.
عليكم السلام. سيدة بيكري؟
ان شاء الله، اتفضل يا حبيبي.
آه أنا يبي ثمانية زعتر.
أيوه.
آه بس آه أنا اسمه سيد، الحين أنا يجي ها؟
نعم.
أنا اسمك سيد، الحين أنا يجي ها؟
Okay.
Okay okay okay.
Bye bye.
அவ்வளோதான் கைஸ். ஜாத்தர் தமானியா இப்போ நான் வர்றேன் அப்படின்னு, அதாவது ஜாத்தர் தமானியா அஹீனா நான் ஈஜி சிஸ்மக் செய்யது அப்படின்னாக்கா எட்டு ஜாத்தரு இப்போ நான் வர்றேன், என்னோடய பேர் செய்யது. இந்த எதுக்கு நம்ம பேரை சொல்லணும் அப்படின்னு கேட்டாக்கா, நம்ம இப்போ ஆர்டர் பண்ணுறோம் இல்லையா, ஆர்டர் பண்ணும்போது அங்கே போகும்போது நம்மளுடைய பேரில் அவங்க எழுதி வச்சுருப்பாங்க. இப்போ நம்ம போயிட்டு வெறும் ஜாத்தர்னு சொன்னோம்னாக்கா திருப்பி போயிட்டு எடுக்க போயிடுவாங்க. அதனால் அங்கே போயிட்டு நம்ம என்ன சொல்லணும்னா, அன சவ்வி தலப் அவ்வல், எப்படி அன சவ்வி தலப் அவ்வல் தமானிய ஜாத்தர் ஜெயின் அன சிஸ்மக் செய்ய அப்படின்னு சொன்னோம்னா, அப்போ அவங்க புரிஞ்சுக்கிட்டு செய்யதுங்கிற பேரில் நம்ம என்ன அவங்க ஆர்டர் பண்ணியிருக்காங்களோ அதை வந்து எடுத்து கொண்டு வந்து நம்மக்கிட்ட கொடுத்துருவாங்க. சரிங்களா? இப்போ நம்ம வந்து தவர்மால் சிக்னலில் அப்படியே லெஃப்ட் எடுத்து போவோம். நேற்று இந்த அல்கூருக்கு போயிட்டோம் இல்லையா, அல்கூருக்கு போனோம் இல்லையா, அல்கூருக்கு போயிட்டு செம்ம உடம்பு செம்ம டயர்டு, நல்ல டயர்டாக இருந்துச்சுங்க. அப்படியே வந்தேன், கையிலேயே கட்டிட்டு அப்படியே படுத்தேன், அப்படியே தூங்கிட்டேன். மொபைலு வீடியோ எடிட் பண்ணது அப்படியே நிற்கிது. அதுக்கப்புறம் காலையில் தான் மீதி வீடியோவை எடிட் பண்ணி அப்புறம் எக்ஸ்போர்ட் போட்டு அதுக்கப்புறம் அப்லோட் பண்ணது. நல்ல வேளை நான் கூட நினச்சேன் ஒய்ஃபை மண்டையை போட்டுருமோ அப்படின்னு நினச்சேன். ஏதோ அக்கா பக்கத்தில் உள்ள ஒய்ஃபை வச்சு நம்ம அப்லோட் பண்ணியாச்சு. என்ன பண்ணுறது, அதனால் சரி கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. சரி ஓகே. அப்புறம் நம்ம பாய் பாய் வந்து ஒரு கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, இந்த மாதிரி வந்து உங்கள் வீடியோவெலாம் நாங்கள் டிரைவர்ஸ்லாம் பார்ப்போம், ஹவுஸ் டிரைவர் வந்து இவ்வளவு வேலை பார்க்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு ப பண்ணியிருந்தீங்க. இப்போ நான் டிரைவிங்கில் இருக்கிறதுனால அந்த கமெண்ட் என்னால் பார்த்து படிக்க முடியல, அது மேலோட்டமாக நான் சொல்கிறேன். இன்ஷா அல்லாஹ் பாய். அதாவது வந்து என்னென்னாக்கா, இப்போ நான் வந்துட்டேன், இன்னும் ஒரு ஒரு இந்த ஒரு வருஷம் ஓடிடுச்சுன்னா அடுத்த ஒரு வருஷம் ரெண்டு வருஷத்தை முடிச்சுட்டு ஃபில் பண்ணிவிட்டு போகும்போது வீசாவை ரினியூவல் பண்ணக்கூடாது. வீசாவை ரினியூவல் பண்ணாமல் அப்படியே கேன்சல் அடித்து நம்ம ஊருக்கு போயிட்டோம்னாக்கா வரலாம். ஹண்ட்ரட் பர்சன்ட்டுன்னு சொல்ல மாட்டேங்கிறாங்க, ninety nine point nine percent வரலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த ஒரு பர்சன்டேஜ் தான் நம்பிக்கை இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் வந்து நீங்கள் என்ன பண்ணுங்க, ஊருக்கு போகும்போது வீசாவை கேன்சல் பண்ணிடுங்க. அதே மாதிரி ஐடியை ரினியூவல் பண்ணாதீங்க, அதாவது வீசாவை ரினியூவல் பண்ணிடாதீங்க. பண்ணாமல் நீங்கள் போனீங்கன்னாக்கா இப்போ நீங்கள் வந்து அந்த வீட்டில் வந்து இப்போ பன்னெண்டு பதினோரு வருஷம், இப்போ நீங்கள் போகும்போது பன்னெண்டு வருஷம் அப்படின்னு இருக்கும்போது நீங்கள் அழகாக ஈஸியாக வந்து கம்பேக் கத்தார் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இன்ஷா அல்லாஹ் பார்ப்போமே எப்படி என்ன மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு. ஆ ஆமாம், ஏன்னா ரொம்ப போர் அடிச்சு போச்சு. போர் அடிச்சு போச்சுனாக்கா முடியாத பட்சம் வரைக்கும் தான் நம்ம இருக்கிறோம் இங்கே. முடிஞ்சு இது யாராவது இருப்பாங்களா இவ்வளோ இதில் ரிஸ்க்கான வேலையில் கஷ்டமான வேலையில் யாராவது இருப்பாங்களா சொல்லுங்கள். நமக்கு கீழே உள்ளவங்களாம் வேலை பார்க்குறாங்க. அதுக்காக வந்து நம்ம நம்மக்கிட்ட தொழில் இருக்குது, நம்மக்கிட்ட லைசன்ஸ் இருக்குது, எல்லாமே நம்மக்கிட்ட இருக்குது அப்படின்னு சொல்லும்போது நாம் ஏன் நாம் ஏன் அந்த மாதிரி நம்ம போகணும் சொல்லுங்கள் பார்ப்போம். இருக்கணும். அதனால் ஒரு முடிவுக்கு வந்துட்டேங்க. வந்தது வந்தாச்சு, கொஞ்ச நாள் ஓட்டிட்டு அப்படியே போவோம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நான் நாட்டுக்கு போயிட்டு வந்து லைசன்ஸை ரினியூவல் பண்ணிட்டேன். ரினியூவல் பண்ணியாச்சுன்னா ஓகே, ஒன்றும் பிரச்சனை கிடையாது, அது பாட்டுக்குள்ள இருந்துக்கிறேன். அதுக்கப்புறம் நம்ம போகலாம். ரெண்டாவது முக்கியமான ஒரு விஷயம் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணணுங்க. லைசன்ஸுன்னு சொல்லும்போது எனக்கு ஞாபகம் வருது. என்னென்னு கேட்டிங்கனாக்கா, இப்போ நம்ம வந்து ஹவுஸ் டிரைவரில் இருக்கோம் இல்லையா? இப்போ ஹவுஸ் டிரைவரில் இருக்கும்போது லைசன்ஸ் வந்து இவங்க தான் எடுத்து கொடுக்குறாங்க நமக்கு. இவங்க இவங்க அதாவது ஹவுஸுக்கு வந்தால் மட்டும் தான் எடுத்து கொடுப்பாங்க, கம்பெனிக்கு வந்தால் எடுத்து தர மாட்டாங்க அப்படிலாம் கிடையாது. ஒரு சில கம்பெனிகள்லையும் எடுத்து கொடுக்குறாங்க. ஆனால் போகும்போது கம்பெனிகள்லாம் லைசன்ஸை வந்து அவங்கள்ட்ட இருந்து டிரைவர்கிட்ட இருந்து வாங்க மாட்டாங்க. பட் ஹவுஸில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா சில வீட்டுகளில், நான் சொல்கிறது எல்லா வீடும் கிடையாது, சில வீட்டுகளில் மட்டும் நான் சொல்கிறேன். அதாவது இந்த வயசானவங்க இருக்காங்கல்ல, வயசானவங்க வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, இவனுக்கு ஏன் நம்ம லைசன்ஸு கொடுக்கணும், அந்த லைசன்ஸை வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவாங்க, லைசன்ஸை வாங்கி வச்சுக்கிடுவாங்க. சரியா? லைசன்ஸை வாங்கி வச்சுக்கிட்டு நீ போ அப்படின்னு சொல்லிடுவாங்க. ஏன்னா இவன் அடுத்த நாட்டுக்கு போய் இது பண்ணக்கூடாது, அப்போ அதனால் வந்து திருப்பி நம்ம வந்து இங்கேயே வர்றது மாதிரியா அப்படி ஒரு ஐடியாவில் பண்ணுறாங்களா, இல்லை வந்துக்கிட்டு நான் எடுத்து கொடுத்த லைசன்ஸு எனக்கு தான் சொந்தம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வாங்கிக்கிறாங்களான்னு தெரியல. காசு மட்டும்தான் அவங்க கொடுக்குறாங்க. ஆனால் கஷ்டப்படுறது யாருங்க? கஷ்டப்படுறது டிரைவர் தானேங்க. கஷ்டப்பட்டு வண்டி ஓட்டி அவனுடைய முயற்சியில் தானே எடுக்கிறான் லைசன்ஸு. அப்போ அந்த லைசன்ஸ் அந்த அவனுக்கு தானே சொந்தமாகணும். காசு கொடுக்குறவனுக்கு வந்து எப்படி சொந்தமாகும்? காசு கொடுக்குறவனுக்கு வந்து கடமை. நீ வந்து டிரைவருக்கு லைசன்ஸ் எடுத்து கொடுக்கறது வந்து உன்னுடைய கடமை. அந்த கடமை வந்து பத்து வருஷம், அஞ்சு வருஷம், மூணு வருஷம், நாலு வருஷம் அப்படி வண்டி ஓட்டுறாங்கன்னா அது அதிலே முடிஞ்சு போச்சு. அவனுக்கு போகும்போது நீங்கள் என்ன லீவ் சேலரி, என்ன பிஎஃப், அது இது என்னென்ன என்ன கொடுக்குறீங்க? ஒன்றுமே கொடுக்குறது கிடையாது. அப்புறம் வாங்கி வச்சுக்கிட்டீங்கன்னா என்ன அர்த்தத்தில் வாங்கி வச்சுக்கிறீங்க அது தெரியல. ஓகே, எனக்கு முன்னாடி ஒரு டிரைவர் இருந்தார், அவர் போனார். அவர் போகும்போது லைசன்ஸ் வாங்கலை. பட் நான் கத்தாருக்கு வந்து முதல்ல மொதல் சாஃபர் போகும்போது, மொதல் சாஃபர்னால் மொதல் வெக்கேஷன் போகும்போது என்கிட்ட லைசன்ஸு, ஐடி கார்டு எல்லாமே வாங்கிட்டாங்க. அப்போ எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஐடி கார்டு எல்லாம் விசா அடிக்க மாட்டாங்க, பாஸ்போர்ட்டில் அடிச்சிருந்தாங்க விசா. அப்போ நான் திருப்பி கத்தாருக்கு வரும்போது பாஸ்போர்ட்டில் விசா இருந்ததுனால ஓகே விட்டாங்க. ஆனால் இப்போ அப்படிலாம் பண்ண முடியாது ராஜா. இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா எல்லாமே ஐடி கார்டு தான். நீங்கள் ரிட்டர்ன் வரும்போது கத்தார் ஐடி, அதாவது சிவில் ஐடி இருந்தால் தான் நீங்கள் மதுரையிலேருந்து வர்றீங்க, சென்னையிலேருந்து வர்றீங்க, இந்தியாவில் எங்கே இருந்து வந்தாலும் உங்களுக்கு இமிக்ரேஷன்லாம் அலோவ் பண்ணுவாங்க. எது சிவில் ஐடி இருந்தால் மட்டும்தான். சிவில் ஐடி இல்லை அப்படின்னாக்கா போயிட்டு வாங்க ராஜா, உங்களுடைய சிவில் ஐடி ஒரிஜினல் எடுத்துகிட்டு வாங்கன்னு சொல்லுவாங்க. அப்போ நான் வரும்போது இப்படி நான் போகும்போது இப்படி பண்ணியிருந்தாங்க. அதுக்கப்புறம் போகும்போது லைசன்ஸையும் ஐடி கார்டையும் கொடுத்துட்டாங்க. ஏன்னா அதுக்கப்புறம் கான்வென்ட் சேஞ்ச் ஆயிடுச்சு, இப்போ எல்லாமே இதில் தான் இருக்குது அப்படின்னு சொல்லும்போது. பட் நான் இப்போ கேன்சல் பண்ணிட்டு போனேன்னாக்கா என்கிட்ட வாங்குவாங்களா இல்லையான்னு எனக்கு தெரியலை. அல்லா கரீம், பார்ப்போம். சரிங்க, நான் ரொம்ப பேசிட்டேன்னு நினைக்கிறேன். அப்படியே செய்தால போயிட்டு பார்ப்போம். ஓகேவா? இப்போ நான் வந்து எங்கே வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னாக்கா ஸ்பேர் தான். நம்ம தவர்மாலில் இருக்கிற ஸ்பேரு. அது வந்து ஃப்ரெஷ் குப்பூஸ் வந்து வாங்குறதுக்கு வந்திருக்கிறேன். அங்கே போயிட்டு அப்படியே வாங்கிட்டு வரலாம். குப்பூஸ் இருக்கா என்னன்னு தெரில. மிஷின் வந்து ஆஃபில் இருக்குது. ஓகே, இருக்குது, குப்பூஸ் இருக்குது. ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு. ஓகே, அஞ்சு குப்பூஸ் எடுத்தாச்சு. இதான் ஃப்ரெஷ் குப்பூஸ். நீங்கள் தவர்மால் ஸ்பேருக்கு வந்தீங்கன்னா, அதாவது கடை திறந்துருக்கும் போது எப்போ வேணாலும் ஃப்ரெஷ் குப்பூஸ் கிடைக்கும், வந்து எடுத்துகிட்டு போகலாம். மாம்பழம்லாம் இறக்குமதி பண்ணியிருக்காங்க. இவ்வளவு கிலோ பதினோரு ரியாலாமா. பிலிப்பின்லேருந்து வந்திருக்கு மாங்காய். சாப்பிட்டு சாப்பிட்டு முடிச்சாச்சுங்க. இப்போ நான் வந்து வண்டி எடுத்துக்கிட்டு எங்கே போய்கிட்டு இருக்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, பெட்ரோல் அடிக்கிறது தான் போகிறேன். சரியா? இது வந்து டாக்டர்மா வண்டி ஈக்கி பக்கத்தில் இருக்குது பாருங்கள். அந்த இது அவங்களுக்கு வந்து எப்படின்னாக்கா, காலையில் டியூட்டிக்கு போகும்போது வண்டியில் வந்து பர்ஃபெக்டாக எல்லாமே கரெக்டாக இருக்கணும். வண்டி கிண்டி க்ளீன் பண்ணி வண்டி இது பெட்ரோல் ஹீட்டர்லாம் ஃபுல்லாக ஆக்கி ரெடியாக வச்சிட்டோம்னா அவங்க அவங்க பாட்டுக்குள்ள வண்டி எடுத்துகிட்டு சங்கின்னு போயிடுவாங்க. அதுக்கு தான் இப்போ நான் வந்து பெட்ரோல் அடிக்க வண்டி எடுத்து போய்கிட்டு இருக்கிறேன். இது வந்து புது Land Cruiser twenty twenty two. வண்டிக்கு பெட்ரோலை ஃபில் பண்ணியாச்சு பாருங்கள். ஓகேவா? இங்கே பாருங்கள், நம்ம பெட்ரோல் அடிக்கிற பாயெல்லாம் வந்து இங்கே வந்து அப்படியே காத்தாட பாட்டு கேட்டுக்கிட்டு அப்படியே சும்மா ஜம்முன்னு உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. நான் வீடியோ எடுத்துக்கிட்டு போய்கிட்டு இருக்கேன், அப்படியே பார்க்குறாப்புல, என்னடா இது வீடியோ எடுக்கிறாப்புல அப்படின்னு சொல்லிட்டு. சரி, ஓகே. இப்போது என்னென்னா வண்டிக்கு பெட்ரோல் அடித்தாச்சு. வீட்டில் கொண்டு போய் வண்டியை நிப்பாட்டிட்டு அதுக்கப்புறம் திருப்பி இதே ரூட்டுக்கு வரணும். எங்கேனாக்கா மர்சா ஹைப்பர் மார்க்கெட்டுக்கு வரணும். மாமா வந்து ஊருக்கு போகிறேன்னு சொல்லிட்டு சொன்னாப்புல, கொஞ்சம் ஜாமான் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ அவங்கள ஏற்றிக்கிட்டுலாம் என்னால் வர முடியாது, ஏன்னா வண்டி இழக்கிறதுக்கு அலோடு கிடையாது. அப்படியே நாங்கள் பொடி நடையாக நடந்து வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் ஒரு பிளானிங்கில் இருக்கிறோம்.
ஸோ இந்த இருக்கு பாருங்கள், ஜே மாலில் இருக்கிற மரசம் ஹைப்பர் மார்க்கெட்டு. இங்கே தான் இப்போ வரணும். ஆனால் மணியே இப்போ வந்து பத்தரை ஆயிடுச்சு. எத்தனை மணிக்கு வர்றாங்கன்னு தெரில. பட் ஃபோன் அடித்து பார்ப்போம். மாம்ஸுக்கு ஃபோன் அடித்து பார்த்துட்டு அவங்க எத்தனை மணிக்கு வர்றாங்களோ அந்த டயத்துக்கு பார்த்துக்கிட்டு அப்படியே வர வேண்டியது. இந்த வண்டியில் பார்த்தீங்கன்னா இருமல் வேறு வருதுங்க. அந்த கிளாஸில் வந்து ப்ரொடெக்ஷன் அடிச்சிருக்காங்க. அந்த ப்ரொடெக்ஷன் அடித்ததில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா வைப்பர், அதாவது மண் காற்று அடிக்கும்போது அப்படியே வைப்பரை போட்டு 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 ஸ்க்ராட்ச் விழுந்துருச்சு. இப்போ வந்து அதில் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, ரொம்ப ஸ்க்ராட்ச் ஆயிடுச்சு அப்படின்னாக்கா அந்த ப்ரொடெக்ஷனை மட்டும் கிழிச்சி விட்டுட்டு அப்படியே கிளாஸை இது திருப்பி ப்ரொடெக்ஷன் அடித்தோம்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஆனால் நம்ம லேண்ட் க்ரூசருக்கு இது வரைக்கும் இந்த மாதிரிலாம் வரல. ஆனால் இவங்களுக்கு மட்டும்தான் அப்படி வந்திருக்குது. ஏன்னா ப்ரொடெக்ஷன் அடிச்சிருக்காங்களா, protection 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 film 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 அடிச்சிருக்காங்க. அதனால் ஓகேங்களா. சரி கேஸ், அப்படியே நான் வந்து வீட்டுக்கு போகிறேன். சாப்பிட்டாச்சு. சாப்பாடு வந்து பார்த்தீங்கன்னாக்கா கொஞ்சம் ஒத்துக்கிற இல்லாத சாப்பாடு தான் வந்துச்சு. பட் இருந்தாலும் ஏதோ சாப்பிட்டோம். அரை சாண்ட்விட்ஜு வாங்கினோம், ஷவர்மா அரை சாண் ஷவர்மா வாங்கினான் தம்பி. அதில் பாதி, அதாவது ஒரு ஷவர்மாலாம் ஆளுக்கு பாதி போட்டு சாப்பிட்டோம். அதுவே வயிறு நிறைஞ்சிருச்சு. ஸோ கைஸ், நமக்கு வந்து வண்டி வேலை பார்த்த காசு வந்துருச்சுங்க. இப்போ தான் வந்து ஓனர் வந்து கொடுத்துட்டு போகிறாரு. மொத்தம் வந்து எத்தனை எழுநூற்றி எழுபது ரியால் வந்து இருக்குது. ஐநூறு, இரநூறு, அப்புறம் எழுநூற்றம்பது, எழுநூற்றி அறுபது, எழுநூற்றி எழுபது வாங்கியாச்சு. அதாவது நம்ம கை காசை போட்டு வேலை பார்த்து அவர்கிட்ட அதுக்கப்புறம் வாங்க வேண்டியதாக இருக்குது. இது வந்து இப்படி பண்ணக்கூடாது. ஆனால் வந்து பிரேக் வந்து ரொம்ப இதாகிடுச்சு. ஸோ அதனால் வந்து என்ன பண்ணுறதுன்னு எனக்கு தெரியல. அதனால தான் நான் வந்து என்ன பண்ணேன், முதல்ல போயிட்டு வேலை பார்த்தேன். வேலை பார்த்துட்டு அதுக்கப்புறம் பில்லை வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பில்லை வச்சு கொடுத்தேன். அவர் கொடுத்துட்டாரு. என்ன சொன்னாருன்னா, காசு யார் கொடுத்தது அப்படின்னு சொல்லி கேட்டார். இந்த மாதிரி நான் தான் பாப்பா கொடுத்தேன். ஆ மாஷா அல்லா, இந்த வாஜித் ஃபுலூஸ் அப்படின்னு சொன்னார். அப்படின்னாக்கா மாஷா அல்லா உங்ககிட்ட அதிக காசு இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்டார். இல்லை பாப்பா, நான் ஃப்ரெண்டுகிட்ட வாங்கி கொடுத்தேன், அப்புறம் ஃப்ரெண்டுக்கு நீங்கள் திறந்தா ஃப்ரெண்டுகிட்ட கொடுத்துறணும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன். அப்படியா, சரி, ஓகே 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 நான் தர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் கொண்டு போய் போயிட்டு எடுத்துகிட்டு வந்து அப்புறம் தந்தார். அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு. வண்டியும் ரெடியாச்சு. நாளைக்கு காலையில் வந்து சென்னையாக போகணும் டைல்ஸ் எடுக்கிறதுக்கு. அந்த டைல்ஸை எடுத்துகிட்டு அப்படியே வர வேண்டியதை. நாளைக்கு உரிய வேலைகளை நாளைக்கு பார்ப்போம். மறக்காமல் நம்ம செய்தி சேனலாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆன் பண்ணிக்கங்க. வீடியோ பிடிச்சா லைக், கமெண்ட், ஷேர் பண்ணிக்கோங்க. இன்னொரு விளாக்ல சந்திப்போம். Bye bye, good night, thank you for வாட்சிங்.